அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகில் உள்ள மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயிலின் தனியார் காவலர் திரு அஜித்குமார் என்பவர் போலீஸ் விசாரணையின் போது பல்வேறு விதமாக துன்புறுத்தப்பட்டு படு பயங்கரமாக கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி நாளிதழ்கள், தொலைக்காட்சிகள் மற்றும் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பகிரப்பட்டும் பேசப்பட்டும் வருகிறது. இதை வைத்து ஆளுங்கட்சியை குறை சொல்வதற்கும் பழி சுமத்துவதற்கும் எதிர்க்கட்சிகள் பெரிய ஆயுதமாக எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள். இதே போன்று அவர்கள் ஆளும் காலத்திலும் சாத்தான்குளத்தில் படு பயங்கரமாக போலீஸ்காரர்களால் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இது போன்ற கொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது தவிர்க்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒவ்வொரு போலீஸ்காரர்களின் மனதிலும் ஒரு அரசு உள்ளே உட்கார்ந்து அறிவுரை சொல்லிக் கொண்டு இருக்க முடியாது. போலீஸ்காரர்களின் மனநிலை ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்டதாகவே இருக்கிறது. அவர்கள் தாங்கள் வாங்கும் ஊதியத்திற்கு வேலை செய்கின்றோம் என்ற எண்ணம் இல்லாமல் தனது உயர் அதிகாரிகளுக்கு வேலை செய்கின்றோம் என்ற ஒரு அடிமைத்தன புத்தியுடன் போலீஸ்காரர்கள் வேலை செய்வதால் இந்த கொடூரம் ஏற்பட்டு உள்ளது. அதனை தவிர்ப்பதற்கு எந்த அரசாக இருந்தாலும் முடியாது. ஆனால் சென்ற அரசு அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது போலீஸ்காரர்களுக்கு வக்காலத்து வாங்கி வந்தது. ஆனால் இந்த அரசு வக்காலத்து வாங்கவில்லை. 6 நபர்களை சஸ்பெண்ட் செய்துள்ளது. டிஎஸ்பியை சஸ்பெண்ட் செய்துள்ளது. எஸ்பியை காத்திருப்பு பட்டியலில் வைத்துள்ளது. 6 பேரில் 5 நபர்கள், அதாவது அஜித்குமாரை கொடுமைப்படுத்தி கொலை செய்யும் செயலில் ஈடுபட்டதற்கு போதுமான ஆதாரங்கள் இருந்த காரணத்தால் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒருவர் மீது மட்டும் டிரைவர், அவர் இவர்களை அழைத்து சென்றது, அவர் அந்த விஷயத்தில் தொடர்பில்லாத தொடர்பில் இருப்பவர் என்பதால் அவர் மீது கொலை வழக்கு செய்யப்படவில்லை. இந்த கொலை வழக்கில் பதிவு செய்யப்பட்ட பிரபு, ஆனந்த், கண்ணன், ராஜா, சங்கர மணிகண்டன் என 5 நபர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஒரு நபரை அடித்து கொலை செய்வது அல்லது கொலை செய்யும் எண்ணம் இல்லாமல் அடித்து அவரை துன்புறுத்துவது கூட எதாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் சில உண்மைகளை வாங்க வேண்டும் அல்லது இல்லாத உண்மைகளை வர வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த அஜித்குமாருக்கு கஞ்சா கொடுத்தும், மிளகாத்தூள் கலந்து தண்ணீர் கொடுத்தும், சிகரெட்டால் அங்கு இங்கும் சூடு வைத்தும் மனித தன்மைக்கும் இவர்களுக்கும் வெகு தொலைவு இருப்பது போல் நடந்து கொண்டது ஒரு மிருகத்தனத்தின் உச்சம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது இந்த 5 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இவருக்கு மேலுள்ள அல்லது இவரை போன்ற நபர்கள் இதே முறையில் எவ்வாறு நீங்கள் அடித்தீர்கள் என்று, ஏன் அடித்தீர்கள் என்று திரும்ப லத்தி எடுத்து அவர்களுக்கு அடித்து கஞ்சா கொடுத்து மிளகாய்த்தூள் கொடுத்து தண்ணீர் கொடுத்து நடத்தினால் என்ன நிலை ஆகும், நடத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்பதை சற்றும் சிந்திக்காத அறிவியலிகள் தான் இந்த செயலை செய்திருக்கிறார்கள். இந்த செயலை செய்வதற்கு முன்பு இதில் நாம் மனிதத்தன்மை இல்லாமல் நடந்து கொள்கின்றமே, இது நியாயம்தானா என்று சிறிதேனும் அவர்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த புகார் கொடுத்த நிகிதா என்ற ஒரு பேருக்கு பேராசிரியராக உள்ளவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் என தெரிய வருவதால் எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை தனக்கு காரியமாக வேண்டும் என்றால் எந்த விதமான பொய்யையும் கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் இல்லாமல் சொல்லக்கூடிய நபர்கள் தான் இந்த பாரதிய ஜனதா நபர்கள். அவர் 10 பவுன் நகையும் பணமும் வைத்துள்ள ஒரு காரினை பார்க் பண்ணுவதற்கு சாவியை யாரிடமாவது தருவாரா? நீங்கள் தருவீர்களா? யோசித்து பாருங்கள். அப்படின்னா முதல்ல சொல்றது அவர் பொய். முதல்ல 10 பவுனுன்னாரு, அதுக்கப்புறம் 9.5 பவுனுன்றாரு, முதல்ல 2.5 லட்சம்னாங்க, அதுக்கப்புறம் 25,000ன்னாங்க, அதுக்கப்புறம் 2,500 ரூபான்றாங்க. ஒரு காவலர் அவருக்கு உதவி செய்யும் போது ஏதோ ஒரு டிப்ஸ் எதிர்பார்ப்பது வழக்கம்தான். அவர் 100 ரூபாய் கேட்டுக்கலாம். அந்த 100 ரூபாயை கொடுக்க அருகதை இல்லாத நிகிதா தான் அவர் 500 ரூபாய் கேட்டார் என்று பொய் புகார் அளிக்கின்றார். எப்படியே ஒரு காவலர் எனக்கு 500 ரூபாய் வேண்டும் என்று கேட்பார்? கேட்க மாட்டார். 100 ரூபாய் கொடுங்க, பார்த்து கொடுங்க, ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாரே தவிர 500 ரூபாய் வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்கும் காவலர்களை நான் பார்த்ததில்லை. அந்த ஏன் பொய் அப்படின்னு சொல்றேன்னா, அவங்க முகத்தை மறைத்துக் கொண்டு பேசுகின்றார்கள். இப்போது விசாரணை நடந்து விட்டது, காவலர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள், அஜித்குமார் இறந்து விட்டார், அவர் குடும்பத்திற்கான நஷ்டஈடு வழங்கப்பட்டு விட்டது, பட்டா வழங்கப்பட்டு விட்டது, அவர் தம்பி நவீன்குமாருக்கு வந்து அரசு வேலை வழங்கப்பட்டு விட்டது, இன்னும் என்ன உதவிகள் தேவையோ இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று ஒரு முதலமைச்சர் சொல்லிவிட்டார். அந்த 9.5 பவுன் நகை எங்க? அந்த 10 பவுன் நகை எங்க? அந்த பணம் எங்க? இதுவரைக்கும் வெளிவந்ததா? அப்போது இத்தனை அபத்தமான பொய்களை பேசக்கூடியவர்கள் இந்த நபர்கள்.
நிகிதா என்ற உதவி பேராசிரியர் சொல்வது போல் அஜித்குமார் என்ற கோயில் காவலர் அவருடைய காரில் இருந்து தங்க நகைகளையும் பணத்தையும் திருடிவிட்டார் என்றால் அவரிடம்தான் நகையும் பணமும் இருக்கிறதே. அப்படி இருக்கும்போது எப்படி இவரிடம் 500 ரூபாய் கேட்டு சண்டை போடுவார்? இந்த அடிப்படை விவரங்களை கூட தெரிந்து கொள்ளாமல் அந்த போலீஸ் காவலர்கள் இவரை விசாரணை செய்தது முட்டாள்தனமான விஷயம் என்பது தெரியவில்லையா?
சமூக வலைதளம் ஃபுல்லா அந்த அம்மா போட்டோ வந்துருச்சு. ஏகப்பட்ட ஊழல்கள், அடுத்தவர் ஏமாற்றி பணம் பறிப்பதே குறிக்கோளாக வைத்துள்ளார். பெண்கள் மனதை வார்த்தையால் கொச்சைப்படுத்தி காயப்படுத்தக்கூடியவர். அதோடு மட்டுமல்ல, திருமண பந்தத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக 4 முறை திருமணம் செய்து விவாகரத்து செய்துள்ளார். கடைசியாக திருமணம் செய்தவர் ஃபார்வர்டு பிளாக்கை சேர்ந்தவர். அவரை பேட்டி அளித்துள்ளார். எனக்கு விவாகரத்து தருவதற்கு 10 லட்சம் தர வேண்டி உள்ளது. 28 நாட்கள் தான் 4வது கல்யாணம் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார். அப்படி என்றால் முதல் கல்யாணம் எல்லாம் பார்த்துங்க, எத்தனை அயோக்கியத்தனமான ஒரு பெண்மணி கொடுத்த புகாரை இவருக்கு பழக்கமான டெல்லியில் இருந்து சென்னை கோட்டைக்கு ஒரு பெண் IAS அதிகாரி வாயிலாக போலீஸ் அலுவலகத்திற்கு தகவல் போய் அங்கிருந்து ஒரு உயர் அதிகாரி எஸ்பிக்கு தகவல் சொல்லி, ஏதோ ஒரு கொலை நடக்குது, ஏதோ ஒரு கொள்ளை நடக்குது, ஏதோ ஒரு லான் ஆர்டர் பிரச்சனை நடக்குதுன்னா அதை கண்டறிய போக வர தனிப்படை அமைப்பதுதான் வழக்கமாக இருந்தது. போக ஒரு டிஎஸ்பிக்கு தனிப்படை, ஒரு எஸ்பிக்கு தனிப்படை, எல்லாத்துக்கும் தனிப்படை தனிப்படைன்னா மக்கள் எந்த படை? நாலாம் படையா? எந்த விதத்தில் நியாயம்? அதனால் இது போன்ற சிறை கைதிகள் இறப்பதும் விசாரணை கைதிகள் இறப்பதும் போலீஸ்காரர்களின் தனிப்பட்ட புத்தியில் உதித்த வக்கிரங்களை தவிர அரசை குறை சொல்வதற்கு ஏதும் இல்லை. அது எந்த அரசாக இருந்தாலும் நான் சொல்றேன், இதை தடுப்பதற்கு முடியாது. ஆனால் நடந்த பிற்பாடு அதற்கான நிவாரணத்தை, அதற்கான நடவடிக்கையை நேர்மையாக எந்த அரசு எடுக்கின்றதோ அந்த அரசு தான் நேர்மையான அரசாக. நீதிமன்ற விசாரணையில் யார் அந்த உயர் அதிகாரி, தன் அதிகாரி பெயரும் எங்களுக்கு தெரியும். தமிழகத்தை சேர்ந்த 2 அதிகாரிகளின் பெயரையும் என்னால் சொல்லிவிட முடியும். நீதிமன்றம் அதை தெரிவிக்கும் வரை சொல்லக்கூடாது என்பதால் நான் அதை சொல்லவில்லை. அவர்கள் மீது வைக்கும் நான் குற்றச்சாட்டு, ஒரு நேர்மையான நபருக்கு பரிந்துரை செய்யுங்கள், அது நியாயம் இருக்கிறது. ஏனால் இந்த காவல்துறை அப்படித்தான் இருக்கிறது, பரிந்துரை செய்யாமல் நடவடிக்கை எடுப்பது இல்லை. நேர்மையற்ற, அறமற்ற, ஒரு நீதியற்ற, பொய் பேசுகின்ற, ஏமாற்றுகின்ற, அடுத்த ஒரு பணத்தை அபகரிக்கின்ற நிகிதா போன்ற ஒரு அயோக்கியத்தனம் செய்யும் பெண்ணுக்கு ஏன் பரிந்துரை செய்யாதார்கள் என்பதுதான் அந்த IAS அதிகாரி பெண் அதிகாரிக்கும் மூத்த IPS அதிகாரிக்கும் வினாவாக வைக்கின்றோம். பரிந்துரை செய்வதில் தவறு இல்லை, அது நியாயமானவர்களுக்கும் நீதிமான்களுக்கும் செய்யப்பட வேண்டும். ஏனால் நியாயமானவர்களும் நீதிமான்களும் எந்த ஒரு காவல் நிலையமும் மதிப்பது இல்லை. நீதிமன்றம் அத்தனை பெயர்களை வெளியே கொண்டு வரும் என்று நம்புகின்றோம்.
ஒரு கொலையோ கொள்ளையோ அல்லது கலவரமோ நடந்தால் அதை செய்பவர்களை மட்டுமன்றி அதை தூண்டியவர்களையும் அதற்கு உடன்பட்டு இருந்தவர்களையும் கைது செய்வதுதான் சட்டப்படியான நடவடிக்கையாக இருக்க முடியும். அப்படி இருக்கையில் இந்த 5 காவலர்கள் அந்த செக்யூரிட்டி காவலரை கொன்றதுக்கு முக்கிய காரணம் நிகிதா என்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை? அவர் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் அவர் மீண்டும் அரசு பணிக்கு திரும்பியுள்ளார் என்பது எவ்வளவு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது யாரு கண்ணுக்கும் படவில்லையா? அவர் எப்போது கைது செய்யப்படுவார் அல்லது கைது செய்யப்படவே மாட்டாரா என்பதற்கு காவல்துறை பதிலளிக்க வேண்டும்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு மாபெரும் முதலமைச்சருக்கும், சாத்தான்குள சம்பவத்தை அவர்கள் உடல்நலம் குன்றிதான் இறந்து போனார்கள் என்ற விவரமாக படித்த சேக்கிழார் முதலமைச்சருக்கும் இதை பற்றி என்ன தெரியும்? தெரியதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த காவல்துறை மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 7/5/2021 அன்று பதவியேற்ற போது 9/5/2021 அன்று நான் ஒரு காணொலி வெளியிட்டேன். முதலமைச்சரின் பார்வைக்கு செல்ல வேண்டும் என்றுதான் விட்டேன். அது பார்வைக்கு சென்றதா என்று தெரியவில்லை. ஆனால் அது சென்றிருந்தால் இந்த அஜித்குமார் மரணம் நடந்திருக்காது. அது காவல்துறையையும் நீதித்துறையையும் கண்காணிப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். சட்டம் எங்களுக்கானது, நாங்கள் தான் அனைத்து அதிகாரம் படைத்தவர்கள். எந்த ஒரு ஆட்சியாளர் மாறினாலும் காட்சி மாறப்போவதில்லை என தெரிவிக்கும் வகையில் அவர் செயல்பாடு உள்ளது என தெரிவித்து அந்த காணொலியின் 10வது குறிப்பாக கூறியிருந்தேன். அதை மீண்டும் உங்கள் பார்வைக்கு அனுப்புகிறேன். இது முதல்வரின் பார்வைக்கு செல்லும் வரை தொடர்ந்து ஷேர் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். தனது கடின உழைப்பால் மட்டுமே தமிழகத்தின் முதலமைச்சராக உயர்ந்துள்ள மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஆலோசனை அல்ல, ஒரு அணிலின் சேவை. ஒரு 10 ஆலோசனை தான். 10 ஆலோசனையில் பாதிக்கு மேல் வருவாயும் மீதி வந்து சீர்திருத்தமும் செய்தால் போதுமானது என்று நான் கருதுகின்றேன். இந்த ஆலோசனைப்படி செயல்பட்டால் இந்தியாவின் நம்பர் 1 அல்லது அவுட்ஸ்டாண்டிங் மாநிலமாக மாற்ற இயலும். எதிர்கட்சியாக இருக்கும்போது இதனை குறிப்பிட்டு பேசுகின்றார்கள், ஆளுங்கட்சியாக வரும்போது அதை செய்வது இல்லை. என் ஃப்ரெண்டு 1988 பஸ்ஸில் போகும்போது அன்னைக்கு காலகட்டத்தில் ஜிபே தொகை போட்டு பாக்கெட்டில் 10,000 ரூபா வச்சுருந்தார். சைதாப்பேட்டை வர்றதுக்குள்ளார அது களவு போய்விட்டது. சைதாப்பேட்டையில் இறங்கிட்டார். பணம் பாக்கெட்டில் இல்லை. 10,000 அன்றைக்கி பெரிய தொகை. என்ன பண்ணுறேன்னு தெரில. உடனே அவங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க மாமா சென்னையில் ஒரு மேஜிஸ்ட்ரேட். அவர், நீ அங்கே இரு, சைதாப்பேட்டை ஸ்டேஷனுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு, நீ போய் அங்கே சொல்லு அப்படின்னு அங்கே போய் சொல்கிறாரு. அவர் வந்து மேஜிஸ்ட்ரேட் சொன்ன உடனே அங்கேயும் இங்கேயும் எல்லாமே பேசி கீசி கூடி கீடி எல்லாம் பேசுகிறாங்க. அடுத்த 1.5 மணி நேரத்தில் சுத்தப்பட்ட கவரோட அந்த 100 ரூபா கட்டு 10,000 ரூபா உடனே வந்து சேருது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த களவாடுபவர்கள்
முறைகேடில் ஈடுபடுபவர்கள் அத்தனை பேரையும் காவல்துறைக்கு தெரிந்திருக்கின்றது. இதே போன்றுதான் வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களிலும் சில பேர், இது எல்லாத்தையும் நான் குறிப்பிடுவதாக சொல்லக்கூடாது, எல்லா போலீஸ்காரங்களும் சொல்லக்கூடாது, சில இன்றைக்கி பலவாக ஆயிடுச்சு. அதனால் நீதித்துறையையும் காவல்துறையையும் சீர்படுத்த அல்லது அவர்களை கண்காணிக்க ஒரு தனி அமைப்பு ஏற்படுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனையை விரைவாக கிடைக்க செய்தாலே ஒழிய நீங்கள் எத்தனை வருவாய் ஈட்டினாலும் அத்தனையும் கெட்ட பெயர் கிடைக்கும். ஏனென்றால் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டியது எனது கடமை. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களை நள்ளிரவில் ஒரு சாதாரண கைதியை கூட கைது செய்யும் முறையை கடைபிடிக்காமல் இழுத்து செல்லும் தைரியம் எப்படி ஒரு காவல்துறைக்கு வந்தது? ஆட்சியாளர்களே சொன்னாலும் கூட. ஏனென்றால் அவர்கள் கையில் சட்டம் இருப்பதாக இன்றும் காவல்துறையும் நீதித்துறையும் கருதுகின்றார்கள். அந்த சட்டம் அவர்களுக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடுகின்றார்கள். அதனால் அவர்களுக்கும் தண்டனை தரும், அவர்களுக்கும் தண்டம் விதிக்கும், அவர்களுக்கும் சிறைச்சாலை அனுப்பப்படுவார்கள் என்ற ஒரு பயம் ஏற்படுத்தினாலே ஒழிய எந்த ஆட்சி மாறினாலும் அவர்கள் தாங்களே ராஜா, நான் தான் கட்டளையிடும் இடத்தில் இருக்கின்றேன், நான் தான் கைது பண்ணும் இடத்தில் இருக்கின்றேன், என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையை மாற்ற ஒரு கண்காணிப்பு அமைப்பு, அது மாவட்டத்துக்கு ஒன்றோ அல்லது மாநிலத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒன்றோ ஒரு அமைப்பு ஏற்படுத்தினால் ஒழிய அத்தனை சீர்திருத்தமும் பேர் பெறவென்றால் இதை தலையாக செய்து முடிக்க வேண்டும். இது செலவினம் என்றாலும் நமக்கு ஓட்டு மூலம் வருவாய்தான் என்பதை தெரிவித்து கொண்டு இந்த ஆலோசனையை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டேன். ஒரு அணிலின் சேவையாக கருதி செவிமடுங்கள் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். பூபாலன், வணக்கம்.